இந்த வசியம், அதாவது தெய்வ வசியம் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதாவது கோரோசனை, சாம்பிராணி தைலம், சந்தனாதி தைலம், பச்சை கற்பூரம், அர்த்தர். அர்த்தர் வந்து கொஞ்சம்தான் விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தயாராக வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு, விளக்குன்னா நான் ஏற்கனவே சொல்லி காமாட்சி விளக்கில் இதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு அகல் விளக்கு இல்லை குத்து விளக்கில் பயன்படுத்துங்க. அகல் விளக்கில் என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் கலந்ததை ஊற்றிட்டு பஞ்சு திரியை தயார் பண்ணிக்கோங்க. வெள்ளருக்கு திரின்னு ஒரு திரி இருக்குது, அது கிடச்சிதுன்னா அதில் நீங்கள் பண்ணலாம். தாமரை தண்டு திரின்னு ஒரு திரி இருக்குது, அதில் பண்ணாலும் இன்னும் நல்லது தான். அதாவது கிழக்கு பார்த்து எரியணும். அந்த அகலில் வந்து ஒரு சாட்சி வைப்போம் இல்லையா திரியை, அப்படி சாட்சி வைக்கிறது வந்து கிழக்கு பார்த்து வைக்கலாம், இல்லைன்னா வடக்கு பார்த்து வைக்கலாம். இந்த ரெண்டு திசையை வச்சிங்க. வச்சுட்டு தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வாங்க. அந்த இடத்துல தெய்வ வசியம் ஏற்படும், தெய்வ வசீகரம் ஏற்படும். அருகம்புல்லை வச்சு எதை எதை வேணாலும் செய்ய முடியும்னு நம்ம சம்பிரதாய சாஸ்திரங்களில் இருக்குது. விநாயக பெருமானுடைய கதைகள்லேயே வந்து அருகம்புல் மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்குது. இந்திர இந்திரலோகமே வந்து அருகம்புல்லை வச்சு அடிமையாக்கின வரலாற்று கதைகள்லாம் ஒரு பக்கம் இருக்குது. காரிய சித்திக்கு நிறைய பயன்படுத்தலாம். அருகம்புல்லை வந்து காரிய சித்திக்காக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். எப்படின்னா, மாட்டுத் தொழுவம் பக்கத்தில் அருகம்புல் வளர்க்கணும். நம்ம மாட்டுத் தொழுவம் இருந்ததுன்னா மாட்டுத் தொழுவம் பக்கத்தில் வளர்த்துக்கணும். அப்படி ஒருவேளை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா ஏதாவது கோயில் பக்கத்தில் இருந்து அருகம்புல் வளர்த்த அருகம்புல் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து வீட்டில் கொண்டாந்து என்ன பண்ணுங்கள், ஒரு மண் பாத்திரத்தில் போட்டுவிடுங்க. கொஞ்சம் நிறைய பரிசுன்னு வந்து போடுங்க. அது என்ன ஆகும், நாலு காஞ்சி போடும். நிழலில் காய வச்சுங்க. நாலில் காஞ்ச உடனே அதை எரித்து பஸ்பம் பண்ணிக்கலாம். பஸ்பம் பண்ணால் சர்வ காரிய சித்தி. பஸ்பம் பண்ணிவிட்டு நெய்யில் கலந்து நம்ம நெத்தியில் இட்டுனா க சர்வ காரிய சித்தி. இதுக்கு வந்து பித்தளை விளக்கு இல்லை வெள்ளி விளக்கு தான் தேவை. மறைப்பு இல்லாத விளக்கு. திரி வந்து பஞ்சு திரி வேணும். எண்ணெய் ஏற்கனவே நவஜோதி தீப தைல எண்ணெய் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு ரூபா காயினு, ரெண்டு ரூபா காயினு, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, உங்கள் சௌகரியப்படி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது நூற்றி எட்டு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் விற்கலாம். ஒரு தட்டு, அந்த தட்டு பூரா காயின். அந்த காயின்களுக்கு மத்தியில் இந்த விளக்கை நான் இந்த சொன்னேன் இல்லையா, வெள்ளியோ இல்லை பித்தளை விளக்கையோ வச்சுடுங்க. கடையோடைய வாசல் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்துக்கு திருப்பிக்கணும். காலையில் ஒரு ஒரு டைம் ஏற்றுறீங்க இல்லையா, நம்ம கடை திறந்த உடனே நம்ம வந்து விளக்கு ஏற்றிடுவோம். அது எத்தனை மணியோ ஒவ்வொரு கடை ஒரு ஒரு மாதிரி திறப்பாங்க, அந்த நேரத்தில் ஏற்றிருங்க. ஆனால் சாயந்தரம் சரியாக ஒரே நேரத்தை வந்து தொடர்ச்சியாக நம்ம கொண்டு வரணும். சா மறுநாள் காலையில் வரும்போது இந்த திரியை பயன்படுத்தக்கூடாது. என்ன அதே எண்ணெயை பயன்படுத்தலாம். இதை பண்ணீங்க அப்படின்னா வியாபாரத்துக்கு வியாபாரமும் பெருகுதல் இருக்கும், சத்ருவோடைய விஷயமும் அடங்கும்.
இந்த எண்ணெயை வந்து நீங்கள் கோயிலுக்கு போகும்போது எடுத்துன்னு போய் கோயிலில் விளக்கேற்றலாம், வீட்டில் விளக்கேற்றலாம், வாசலில் வச்சு விளக்கேற்றலாம். சராசரி வழிபாடுக்கு இந்த எண்ணெய், அதாவது நவஜோதி, நவஜோதினா யோசிச்சு பாருங்கள், ஒன்பது விதமான வெளிச்சங்கள், ஒன்பது விதமான வெளிச்சங்களை கொண்டது தான் இது நவஜோதி தீப தயல எண்ணெய். இது வந்து தயலம் தான், நான் ஏற்கனவே சொன்னபடி. இந்த எண்ணெயை வச்சு நீங்கள் சராசரியாக உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ எப்படிலாம் தேவையோ அப்படிலாம் விளக்கேற்றுங்க. இந்த எண்ணெயை தயார் செய்து வெயிலில் காய வைக்காமல் எடுத்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, தோஷ சாந்தி பண்ணணும். ஏன்னா இந்த எண்ணெய்களுக்கெல்லாம் தோஷம் உண்டு. பொதுவாகவே தரித்திர வஸ்துவில் எண்ணெய் இருக்குது. தரித்திர வஸ்துன்னு சில பொருள் வச்சுருப்போம் இல்லையா, அதில் எண்ணெய் இருக்குது. அதனால தான் தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க எதிரில் வரக்கூடாது, வெளியில் போகும்போது சகுனம் பார்ப்பாங்கல்ல, அப்போ எண்ணெய் பாட்டில் எடுத்துன்னு வரக்கூடாது, எண்ணெய் வாங்கிட்டு வரக்கூடாது. காரியத்தை சித்தி செய்து கொடுக்கக்கூடிய முறையில் எப்படி விளக்கேற்றலாம் அப்படின்னு பார்ப்போம். பித்தளை விளக்கு வேணும். பித்தளை விளக்குனா நம்ம காமாட்சி விளக்கு இருக்குல்ல, அது கிடையாது. மறைவு இருக்கக்கூடாது. நல்லா தேய்ச்சி சுத்தி பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க அந்த பித்தளையில் இருக்கக்கூடிய அந்த அகலை. இந்த வெள்ளருக்கு திரின்னு ஒரு திரி இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். இந்த திரியை எடுத்து அந்த விளக்கில் போட்டுக்குங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துங்க, பசு சாணம் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே அந்த விளக்கை செட் பண்ணிக்கங்க. இந்த திரியை வெள்ளருக்கு திரி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த வெள்ளருக்கு திரியை அதில் வச்சுட்டு நவஜோதி தீப தயல எண்ணெய், அந்த எண்ணெயை இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு வடக்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் உண்டான அந்த மூலை, வடகிழக்கு மூலைன்னு பேர் இதுக்கு பேர். அந்த மூலையை பார்க்குற மாதிரி எரியணும். காரியங்கள் சித்தி அடையிறதுக்காக இந்த முறையில் விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு சர்வ காரியமும் சித்தி அடையும். பண சம்பந்தமான விஷயங்கள், அதுக்காக என்ன எப்படி விளக்கேற்றலான்னு பார்ப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கும் வந்து ஒரு ஒரு வெள்ளி விளக்கு இருக்கணும், அப்படி இல்லைன்னா பித்தளை விளக்கு இருக்கலாம். ரெண்டுமே இல்லைன்ற பட்சம் வந்து அகல் விளக்கு எடுத்துக்குங்க. இந்த வஸ்திரத்திரின்னு பேர். வஸ்திரம்னா துணி, துணி திரி. மஞ்சள் கலர் லைனிங் துணி வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு அர்த்தர் வாங்கிக்கிங்க. வாங்கி அந்த துணியில் பூரா நல்லா தெளிச்சு விட்டுடுங்க. தெளித்தா அந்த அந்த துணி பூரா ஆகிடும். அதை சின்ன சின்னதாக கிழித்து திரியாக செஞ்சுக்கிங்க. நமக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாள் விளக்கேற்ற போகிறோம். அப்போது நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு திரி தேவை. இதே மாதிரி நெல் வச்சுக்கோங்க. காசு, சில்லற காசு இருந்தால் இன்னும் நல்லது. ஒரு கிண்ணத்தில் சில்லற காசை ஃபுல்லாக கொட்டி அதுக்கு மேலே அந்த விளக்க வைக்கலாம். இந்த திரியை தயார் பண்ண திரியை வச்சுடுங்க. எண்ணெய் இப்போ இதுதான் முக்கியம் நமக்கு. நான் ஏற்கனவே இந்த நவஜோதி தீப தைல எண்ணெய் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த எண்ணெய் தான் இதுக்கு தேவை.